சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வாருடைய பெருமைகளை வர்ணிக்கும் விதமாக மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வாரின் சீடரான மதுரகவி ஆழ்வார் அருளிய பதினோரு பாசுரங்களை உள்ளடக்கிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்ற அற்புதமான ஒரு பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் நாலாவது பாசுரத்தை காண உள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி. நாம் எல்லோரும் இப்போது மானசீகமாக திருநெல்வேலி கருகே நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம் ஆழ்வார் திருநகரியை அடைகிறோம். தாமிரபரணி நதிக்கரை, அற்புதமான திருப்புளியாழ்வார் புளியமரம், அதன் கீழே யோகத்தில் நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார், நமக்கு காட்சி தருகிறார். அவரை நோக்கி கை கூப்பியபடி மதுரகவி ஆழ்வார் விளங்குகிறார். நாமும் சுற்றி கை கூப்பின்னு இருக்கோம். பணிவோடு மதுரகவி ஆழ்வார்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம். சுவாமி, திடீர்னு போன பாட்டுல நம்மாழ்வாருடைய பிரசாதமாக நம்மாழ்வார் அருளாக பெருமாள் கிடைச்சார், சேவிச்சேன், பெருமாளை சேவிச்சாதான் நம்மாழ்வார் மகிழ்வார், அதனால பெருமாளை வணங்கினேன் எல்லாம் சொன்னீர்கள். அப்ப நீங்க கட்சி மாறிட்டேளா, அப்ப இனிமே பெருமாளை சேவிக்க போறேளான்னு கேட்டோம். மதுரகவிகள் சொன்னாராம், அதெல்லாம் கிடையாது, நான் என்னைக்குமே நம்மாழ்வாருக்கு தான் அடிமை, ஏதோ பெருமாள் வந்தாரேங்கிறதுக்கானால அவரை நோக்கி கை கூப்பினேனே ஒழிய அதுக்காக அப்படியே பெருமாளோடு போயிடுவேன்னு நினைக்காதீங்க. திரிதந்தாகிலும் போன ரூட்ல திரும்பி வருவேன்னு சொன்னேன் இல்லையா, இப்ப வந்த ரூட்லயே நான் திரும்ப போறேன். மறுபடியும் பெருமாள், பெருமாள் தேர்ந்து நம்மாழ்வார், நம்மாழ்வார் தேர்ந்து அவர் பாசுரம், பாசுரத்திலிருந்து இன்னிசைன்னு தோ வந்துட்டேன் பாருங்க. நம்மாழ்வாருக்கும் அடியேனுக்கும் உள்ள சம்பந்தம் என்பது எந்த காலத்திலும் நீங்கவே நீங்காது. இதோ ஆழ்வாருக்கு அடியவன் அடியேன், இதோ வந்துட்டேன்னு மறுபடியும் நம்மாழ்வாரை நோக்கி கை கூப்பினாராம். நாம கேட்டோம், அப்படி என்ன சுவாமி, பெருமாளே காட்சி தந்தாலும் சரி பேருக்கு ஒரு தரம் கை கூப்பினேள், மறுபடியும் ஆழ்வார்த்தையே வந்துட்டேளே, அப்படி என்ன உங்களுக்கு ஆழ்வார்த்தை ஈடுபாடு, இந்த சம்பந்தம் மாறவே மாறாது, ஆழ்வாருக்குத்தான் அடிமைன்னு சொல்றேளே, என்ன காரணம் நாம கேட்கிறோம். நாமெல்லாம் எங்க இப்ப மானசீகமா அங்க இருக்கோம், அந்த காலத்துக்கே போயிட்டோம். கேட்கிறோம் மதுரகவிகள்கிட்ட, ஏன் நீங்கள் மாறாமல் மீண்டும் ஆழ்வார்த்தையே வரேள்? அப்ப மதுரகவிகள் சொல்றார், எங்க ஆழ்வாருடைய கருணை லோகத்துல வேறு யாருக்கு வரும்? என்னை கூட திருத்தி ஒரு பக்தனாக ஆக்க வேண்டும் என்றால் இது நம்மாழ்வார் ஒருவரை தவிர இந்த அனுகிரகத்தை வேறு யாராலும் செய்ய முடியாது என்று தெரிவிக்கிறார். நான்காவது பாசுரம். நன்மையால் மிக்க நான் மறை ஆளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் ஷடகோபன் என் நம்பியே. நன்மையால் மிக்க நான் மறையாளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. மதுரகவிகள் சொல்றார், ஆழ்வாருக்கும் எனக்கும் உள்ள சம்பந்தம் போகாது, அவரை நான் எப்படி விட்டுட்டு போவேன்? ஏன்னா அவர் அடியனுக்கு எவ்வளவு பெரிய கருணை செஞ்சிருக்கார் தெரியுமா? அடியனை ஏத்துக்க மாட்டேன்னு பல பேர் நிராகரித்து வந்தார்கள். மதுரகவிகள் நாலு அடிகள் கொண்ட இந்த பாட்டினுடைய முதல் ரெண்டு அடிகள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தன்னை யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணாங்கிறத சொல்றார். ரெண்டாவது ஹாஃப்ல தன்னை ஆழ்வார் எப்படி அக்செப்ட் பண்ணாருங்கிறத சொல்றார். ஃபர்ஸ்ட் ரெண்டு வரி ரிஜெக்ஷன், அடுத்த ரெண்டு வரி அக்செப்டன்ஸ். இப்போ முதல் ரெண்டு வரி பாருங்கள். நன்மையால் மிக்க, தன்னை ரிஜெக்ட் பண்ணவா, ஆகா நீ தேற மாட்டேன்னு சொல்லி நிராகரித்தவர்கள் யாருன்னா நன்மையால் மிக்க. இந்த இடத்துல நன்மைனா நற்குணங்கள்னு அர்த்தம், மிக்கன்னா மிகுந்து இருக்கக்கூடிய, நிறைய கொண்டு இருக்கக்கூடியவர்கள்னு அர்த்தம். நன்மையால் மிக்கன்னா நிறைய நல்ல குணம் கொண்டவர்களாம். அது என்ன நல்ல குணம் கொண்டவர்னா எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், இன்னொருத்தர்கிட்ட பல தோஷங்கள் இருந்தாலும் பல குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்ன நிறை இருக்குன்னு பாக்குறார் பாருங்க, அவருக்குத்தான் நன்மையால் மிக்கவர்னு பேராம். அப்போ பிறரிடம் உள்ள தீமைகளை, குற்றங்களை, குறைகளை, தோஷங்களை காணாமல் நன்மை என்ன, சிறப்பா என்ன இருக்கு, குணம் என்ன இருக்குன்னு பார்த்து குணகிராகி, சாரகிராகின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருப்போருக்கு தான் நன்மையால் மிக்கவர்னு பேராம். இதுக்கு சிறந்த உதாரணம் யாருன்னா கஜேந்திரன்கிற யானை. இந்த கஜேந்திரன்கிற யானை இருக்கே, ஒரு சேறு நிறைந்த குளத்துக்குள்ளதான் போச்சான். நாம இருந்தா என்ன பண்ணுவோம், இந்த குளமெல்லாம் சேறு, சேச்ச இது பயன்படாதுன்னு நினைப்போம். ஆனா அந்த யானை என்ன பண்ணித்தான், அந்த குளத்தில் நிறைய சேறு இருக்கலாம், ஆனா சேற்றினில் மலர்ந்த செந்தாமரை என்னும்படி அந்த சேறு நிறைந்த குளத்தில் கூட ஒரு அழகான தூய்மையான சேறுபடாத ஒரு செந்தாமரை இருக்கே, இதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாமே அப்படின்னு நினைச்சதோ இல்லையோ, இதுதான் நன்மையால் மிக்க. அப்போ ஆயிரம் தோஷம், நாமும் அப்படிதான் இருக்கோம். நம்ம மனசுக்குள்ள பார்த்தோம்னா ஒரே சேரும் சகதி தான் மனசுல இருக்கு. ஆனால் கஜேந்திரனை போன்றவர்கள் என்ன பண்ணுவாளாம், இந்த சேறு நிறைந்த மனசுல கூட அப்படி ஒரு தாமரை போல் ஒரு நல்ல குணம் இருக்கே, அதை பார்த்து ஏத்துக்கக்கூடியவாளாம். ஆனா அவ கூட என்ன பண்ணிட்டாளாம், மதுரகவிகளை நிராகரித்து விட்டார்கள். அப்போ நன்மையால் மிக்க பிறருடைய குறைகளை தள்ளிவிட்டு ஒரு குணம் இருக்கான்னு பார்த்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மையால் மிக்கவர்கள், நற்குணம் நிறைந்தவர்கள், அவளே என்ன நிராகரித்து விட்டார்கள். அடுத்து நான்மறையாளர்கள். நான்மறைனா நாலு வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். நான்மறையாளர்னா வேதம் படிச்சவான்னு நாம புரிஞ்சுப்போம். பெரியவாச்சான் பிள்ளை அப்படி வியாக்கியானம் பண்ணவில்லை. நான்மறையாளர்கள்னா நான்கு வேதத்தின் சாரமாக கருணை காட்டுவதுதான் இருக்கிறது என்று யார் புரிஞ்சுருக்காளோ அவளுக்கு நான்மறையாளர்கள்னு பேராம். ஏன்னா ஆன்று சம்சியம் பரோ தர்மஹா, உலகத்தில் உள்ள தர்மங்கள்லயே சிறந்த தர்மம் என்னன்னா சக உயிரினத்துக்கு கருணை காட்டுவது, தயை காட்டுவது, அன்பு காட்டுவது என்று வேத தர்மம்ங்கிறது அதான்.
அப்போ நான்மறையாளர்கள்னா நாலு வேதத்தின் சாரம் பிறருக்கு கருணை காட்டுவதுன்னு புரிஞ்சின்றவர்கள், அவளுக்கு நான்மறையாளர்கள்னு பேரு. அதனால இவா என்ன பண்ணுவாளாம், தங்களுக்கு தீமை செய்தவருக்கு கூட நன்மை தான் செய்வார்களாம். இதுக்கு யார் உதாரணம்னா மூணு உதாரணம் ஆச்சாரியர்கள் காட்டுறா. ஒன்னு சீதாதேவி, ரெண்டு பிரகலாதன், மூன்று கூரத்தாழ்வான். சீதாதேவி என்ன பண்ணா, பத்து மாசம் அசோகவனத்தில் தன்னை துன்புறுத்திய அரக்கிகள் அவளை துவம்சம் பண்ணட்டுமான ஹனுமான் கேட்டபோது அவளை மன்னிச்சு விட்டுடு, அவ எந்த தப்பும் பண்ணலன்னு தன்னை துன்புறுத்திய அரக்கிகளுக்கு கூட நன்மை செய்தாள் அல்லவா சீத்தை. முதல் உதாரணம். ரெண்டாவது பிரகலாதன். பிரகலாதன்ட்ட நரசிம்மர் என்ன வரம் வேணும்னு கேட்டப்போ முதல்ல வரமே வேண்டாம்னா வற்புறுத்தி கேட்டப்போ என்னை துன்புறுத்தினாரே என் தந்தை ஹிரண்யகசிபு தெரியாம பண்ணிட்டார், அவரை மன்னிச்சுடுன்னு கேட்டானே, அது பிரகலாதன். மூன்றாவது கூரத்தாழ்வான். இவர் எதிர்காலத்தில் வந்தவர், ஆனா உதாரணத்துக்காக பெரியவாச்சான் பிள்ளை காட்டுறார். என்னன்னா கூரத்தாழ்வான்ட்ட வரதராஜ பெருமாள் என்ன வரம் வேணும்னு கேட்டாராம் காஞ்சி பேரருளாளன். அப்போ கூரத்தாழ்வான் சொன்னாராம், கூரத்தாழ்வானை சோழனிடம் காட்டி கொடுத்து கூரத்தாழ்வானுடைய பார்வை போவதற்கு காரணமார்தானே நாலூரான்கிற மந்திரி, என் பார்வை பறிபோக காரணமாயிருந்த நாலூரானுக்கு நீ முக்தி கொடுக்கணும்னாராம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இவாளுக்கெல்லாம் நான்மறையாளர்கள்னு பேரு. மதுரகவிகள் சொல்றார், அவ கூட என்னை ஏத்துக்க மாட்டா, அவ்வளோ தோஷங்கள் என்கிட்ட இருக்குங்கிறார். அதுதான் நான்மறையாளர்கள். இவா தங்களுக்கு தீங்கு செய்தவாளுக்கு கூட நன்மைதான் செய்வா, ஆனா அவர்களும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவள்லாம் என்ன பண்ணுவாளாம், புண்மையாக கருதுவர். புண்மை அப்படின்னா தோஷங்களே வடிவெடுத்தவன் அர்த்தம். புண்மையாக மதுரகவியை பார்த்தாலே என்னடா இது தோஷங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வடிவம் எடுத்துன்னு வந்துருத்தோ. ஏன்னா இப்ப பெருமாளை பார்க்கும்போது நாம என்ன சொல்றோம், கார்மேகங்கள்லாம் சேர்ந்து வடிவம் கொண்டு வந்ததோங்கிறோம். தாயாரை சேவிச்சா கருணையே வடிவம் கொண்டு வந்ததோங்கிறோம். நம்மாழ்வாரை சேவிச்சா கிருஷ்ண பக்தியே வடிவம் கொண்டு வந்ததோங்கிறோம். அது போல மதுரகவியை பார்த்தா புண்மையாக, ஏன்னா உலகத்துல இருக்க தோஷங்கள்லாம் சேர்ந்து ஒரு வடிவம் கொண்டு வந்துருத்தோ என்று கருதுவர். அப்படித்தான் அவ கருதுவாளாம். ஏன்னா நன்மையால் மிக்கவர் இருக்காளே, ஆயிரம் தோஷம் இருந்தாலும் ஒரு நன்மை இருக்கான்னு பார்த்து ஏத்துப்பா. இது நாமெல்லாம் எப்படி எவ்வளவு கெட்டிக்காரான்னா, நாமெல்லாம் தீமையால் மிக்கவர். ஒருத்தர் ஆயிரம் நல்லது பண்ணாலும் எங்க ஒரு குற்றம் இருக்குன்னு பார்த்து அந்த குற்றத்தையே பேசுபவர்கள். நிறைய இந்த சோசியல் மீடியால கமெண்ட் எழுதுறவாள் பலருக்கு அந்த குணம் இருக்குங்கிறா. அத மாதிரி நாமெல்லாம் தீமையால் மிக்கவர், நம்மள விட்டுடுங்கோ. அந்த நன்மையால் மிக்கவர் இருக்கா பாருங்க, ஆயிரம் தோஷங்களை தள்ளி ஒரு குணத்தை எடுத்துக்கிறவா புண்மையாக கருதுவர். மதுரகவிகளை பார்த்தா நீ தோஷமே வடிவெடுத்தவன் வாழாம். ஏன்னா ஒரு நன்மை கூட இவர்கிட்ட இல்லையாம். அவர் பரம வினயத்தோடு பணிவோடு இப்படி சொல்லிக்கிறார். அவர் உயர்ந்தவர் தான், ஆனா சொல்லிக்கிறார், ஏதாவது ஒரு குணம் இருந்தா தானே நன்மையால் மிக்கவர் என்னை ஏத்துப்பா. அந்த ஒரு குணம் கூட இல்லைன்னா சேத்துல ஒரு செந்தாமரையாவது மலர்ந்து இருக்கணுமே, அப்ப கஜேந்திரன் என்னை எப்படி ஏத்துப்பார்? புண்மையாக கருதுவர். நீ தோஷமே வடிவெடுத்தவன்னு நிராகரிப்பார். இந்த இடத்துல கருதுவர்னா ரொம்ப தாழ்ந்தவன்னு கருதி ரிஜெக்ட் பண்ணுவான்னு அர்த்தம். அதே போல நான்மறையாளர்கள், தீமையே செய்தவனுக்கு கூட கருணை காட்டக்கூடிய நான்மறையாளர்கள், ஒரு சீதையை போல, பிரகலாதனை போல, கூரத்தாழ்வான போல இருக்காளே, அப்படிப்பட்டவாளும் கூட நான் செஞ்ச தீமையெல்லாம் கேள்விப்பட்டானா இல்ல இல்ல இவனை கொஞ்சம் தண்டிச்சிட வேண்டிதான், கருணை அப்கோர்ஸ் காட்டுவோம், தண்டனையை வேணா குறைச்சு கொடுக்கலாம், அதுல வேணா கருணை காட்டலாம், ஆனா spare the rod and spoil the சைல்டுங்கிற மாதிரி இவன்ட்டெல்லாம் மொத்தமா கருணை காட்டிடக்கூடாதுன்னு நினைப்பா. அந்த அளவுக்கு புன்மையானவன் தாழ்ந்தவன் அடியேன்னு தன்னை தாழ்த்தி சொல்லிண்டு, அப்ப நன்மையால் மிக்க குற்றத்தை தள்ளி குணத்தை கொண்டு ஏற்பவரும் நான்மறையாளர்கள் வேதத்தின் சாரமே கருணை என்று தீங்கிழைத்தோர்க்கு கூட கருணை காட்டுபவரும் புன்மையாக கருதுவர். என்ன ரொம்ப தாழ்ந்தவன் தோஷங்களே வடிவம் கொண்டவன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டா, இதை அறிந்து கொண்டு ஆதலின், ஆதலின் அப்படின்னா தேர்ஃபோர்னு அர்த்தம். அதனாலே, அதனால நம்மாழ்வார் என்ன பண்ணாராம், தன்னை விட்டால் மதுர கவிகளுக்கு வேற கதியே இல்லைன்னு புரிஞ்சுட்டாராம். எப்படி காக்காசுரனுக்கு ராமனை விட்டா வேறு கதியே இல்லையோ, எத்திசையும் உழன்றோடி இழைத்து விழும் காகம் போல் முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சி தன்னில் அத்திகிரி அருளாளருக்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே என்னும்படி அந்த காக்காசுரன் இந்திரன்ட்ட போனான், சந்திரன்ட்ட போனான், ரிஷிகள்கிட்ட போனான், பிரம்மாட்ட போனான், ருத்ரன்ட்ட போனான், மற்ற பறவைகள்கிட்ட போனான், மனிதர்கள்ட்ட போனான், அசுரர்கள்ட்ட போனான், யாரும் காப்பாற்ற மாட்டேன்னா ராமன் தானே காப்பாத்தினான். அது போல மதுர கவிகள் சொல்றார், ஆதலின் தேர்ஃபோர் என்னை ரிஜெக்ட் பண்ணவாள்லாம் யாருன்னா பிரகலாதன், கஜேந்திரன், மகாலட்சுமி, இவா கூட ஏத்துக்க மாட்டேன்னு என்னை தள்ளிட்டா. ஆதலின் அதனால நம்மாழ்வார் பார்த்தாராம், உலகத்திலேயே இவரை காப்பாத்தணும்னா நம்மளை விட்டா வேற யாரும் இல்லைன்னு. அடுத்த ரெண்டு அடிகள் நம்மாழ்வார் எப்படி மதுர கவிகளை ரட்சித்தார் என்றால், அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான். அன்னையாய் நம்மாழ்வாரே என்ன பண்ணாராம், ஒரு தாய் எப்படி குழந்தையிடம் அன்பு காட்டுவாளோ அது போல நம்மாழ்வார் அன்னையாக இருந்து மதுரகவிகளுக்கு அன்பு காட்டி அவருக்கு இனிமையானவற்றை செய்தார். அத்தனாய், அத்தன் அப்படின்னா தந்தை, அப்பான்னு அர்த்தம். ஒரு தந்தை எப்படி அறிவை ஊட்டுவாரோ அது போல தந்தையாக இருந்து அறிவையும் ஊட்டி எனக்கு எது நன்மையோ அந்த நன்மையை அவர் செய்து கொடுத்தார். அத்தோடு நிற்கல, அன்னையாய் அத்தனாய் தாயாய் தந்தையாய் என்னை ஆண்டிடும். என்னை ஆண்டிடும்னா என்னை ஆளக்கூடிய தலைவனாக, ஆண்டு அடிமை செய்யும் தலைவனாகவும் நம்மாழ்வார் ஆனாராம். ஏன்னா ஒரு தலைவனாக இருந்து நல்வழிப்படுத்தணும், வழிகாட்டணும், அதுக்கு ஒரு தலைவனாகவும் இருந்து விட்டார். சொல்றா இல்லையா, பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன்னு. இங்க நம்மாழ்வாரே என்ன பண்ணிட்டாராம், அன்னை தந்தை தலைவன் மூன்றாகவும் மதுரகவிகளுக்கு ஆனார். அன்னையாய் அன்பை காட்டி இனியதை செய்து தரும் தாயாக, அத்தனாய் அறிவை ஊட்டி நன்மையை செய்து தரும் தந்தையாக, என்னை ஆண்டிடும் ஆண்டு அடிமை கொண்டு நல்வழிப்படுத்தும் தலைவனாக ஆகக்கூடிய தன்மையான். அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான். தன்மைனா அப்படிப்பட்ட இயற்கையான சுவாவம் கொண்டவர் நம்மாழ்வார். இது ஏதோ செயற்கையா நம்மாழ்வார் பண்ணலையா, இயற்கையாவே நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, யாரெல்லாம் இது நமக்கு புரியறதுக்காக சொல்றேன், இந்த தேராத கேசுன்னு சொல்லுவோம் பாருங்க, இது பெருமாள் தாயார் யார் மனசு வச்சாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றோம் பாருங்க, அவர்களை கூட காப்பதையே தன் தன்மையாக இயல்பாக இயற்கையாக கொண்டவர் நம்மாழ்வார். அதனால மதுரகவிகளுக்கு மகாலட்சுமி கூட அவரை தன் குழந்தையா ஏத்துக்கல, ஆனா நம்மாழ்வாரே அன்னையாக ஆகிவிட்டார். பெருமாள் தந்தையாக ஏத்துக்கல, ஆனா நம்மாழ்வாரே தந்தையாகவும் ஆனார். ஒரு பிரகலாதனோ கஜேந்திரனோ கூட தலைவனா இருந்து வழிகாட்டுறேன்னு ஒத்துக்கல, நம்மாழ்வாரே அதுவாகவும் ஆயிட்டார். அப்போ தாயார் மகாலட்சுமி ஸ்தானத்தில், தந்தையான பெருமாள் ஸ்தானத்தில், ஒரு தலைவனாக வழிகாட்டக்கூடிய ஒரு பிரகலாதன் கஜேந்திரன் போன்ற ஒரு வழிகாட்டி பக்தரின் ஸ்தானத்தில் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான், இத்தனையும் தன் சுபாவத்துல இயற்கையாகவே பண்ணவர் யாருன்னா சடகோபன் என் நம்பியே. இதுவரை மூணு பாசுரத்துல குருகூர் நம்பி குருகூர் நம்பின்னு தானே சொன்னார். இந்த பாட்டுல மாத்திட்டார், சடகோபன்னார். ஏன் சடகோபன்னா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். சடம் அப்படின்னா தன்னுடைய தாழ்ச்சின்னு அர்த்தம். நாம ரொம்ப தாழ்ந்த செயல்கள்ல ஈடுபடுறோம் பாருங்க லோகத்துல, அதுக்கும் ஷடம்னு ஒரு பேர் உண்டு. ஷடகோப்பன்னா என் தாழ்ச்சியை போக்கி எனக்கு வாழ்ச்சியை தந்தவர்னு அர்த்தம். ஷடகோப்பனுக்கு வேற அர்த்தம் நிறைய பார்த்துட்டோம். இந்த பாட்டுல ஷடகோப்பனுக்கு என்ன அர்த்தம்னா என் ஷடமாகிய தாழ்ச்சியை போக்கி எனக்கு வாழ்ச்சி தந்தவர் ஷடகோபன், அதனால எனக்கு பெரிய வாழ்வை தந்தவர் என் நம்பியே. எனக்கு நம்பினா பூர்ணமானவர்னு அர்த்தம். எனக்கு நம்பியாக பூர்ணமாக அனைத்துறவாகவும் இருப்பவர் நம்மாழ்வார். ஒவ்வொரு பாட்டிலையும் நம்பி வரும். ஆனா ஒவ்வொரு பாட்டிலும் வரும் நம்பிக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் உண்டு. இது ஆச்சாரியனை நம்பி கற்றால் தான் நமக்கு புரியும் நம்பிக்கான அர்த்தம். இங்க என் நம்பியேங்கிறார் பாருங்க, நம்பினா பூர்ணமானவர். எந்த வகையில பூர்ணம்னா எனக்கு எல்லா உறவுகளாகவும் நம்மாழ்வார் ஒருவரால் இருக்க முடியும். இது வேறு யாருக்கும் சாத்தியம் இல்லை. மகாலட்சுமி நமக்கு தாயாரா தான் இருப்பா, பெருமாள் தந்தையா தான் இருப்பார், பக்தர்கள் பிரகலாதன் கஜேந்திரன் போன்றோர் வழிகாட்டிகளாகத்தான் இருப்பார்கள். ஆனா நம்மாழ்வார் ஒருத்தர் தான் அன்னையாகவும் இருக்கிறார், தந்தையாகவும் இருக்கிறார், தலைவனாக இருந்து வழியும் காட்டுகிறார். அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. அப்ப இவர்கிட்ட இருக்கிற பூர்ணத்துவத்தை திவ்ய தம்பதியிடம் கூட நாம் காண முடியாதுன்னு நம்மாழ்வார் ஏற்றத்தை இங்கே சொல்கிறார். ஏன்னா அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்ங்கிறா. அந்த அன்பு, அறிவு, பேரு, ஊரு எல்லாத்தையும் என்ன பேரு ஊருன்னா என்னன்னா அன்பு அறிவு புரிஞ்சிருக்கும். பேர் என்றால் பக்தன் என்ற பேர், ஊர் என்பது வைகுண்டம்ங்கிற ஊர். இது எல்லாத்தையும் நம்மாழ்வார் அனுகிரகம் இருந்தால் நாம் வாங்கி விடலாம். அப்போ நம்மாழ்வார் என்னும் அன்னையிடம் அன்பை வாங்கலாம், நம்மாழ்வார் என்னும் தந்தையிடம் அறிவை வாங்கலாம், நம்மாழ்வாரிடம் பக்தன் என்று பேர் வாங்கலாம், நம்மாழ்வார் அருளாலே வைகுந்தம் என்ற ஊரையே வாங்கலாம். அதனால அவர்தான் பூர்ணமானவர் என் நம்பியே என்று ஆழ்வாரை கொண்டாடுவது நான்காவது பாசுரம். ஆக அடுத்த ரெண்டு வரிகள், அதாவது மூணு நாலு அடிகள்ல இப்படி என்ன நம்மாழ்வார் தாயாக தந்தையாக தலைவனாக இருந்து ஏற்றுக்கொண்ட பின் இவரை விட்டுட்டு மறுபடியும் பெருமாள்கிட்ட போறேன்னு போவேனா? இங்கதானே பூர்ணத்துவம் இருக்கு. அப்ப இவரை மகிழ்விப்பதற்காக மூணாம் பாட்டுல பெருமாளை நோக்கி கைகூப்பினேனே ஒழிய என் நிலையிலிருந்து மாறமாட்டேன், என்னைக்குமே எனக்கு நம்மாழ்வார் தான்னு மீண்டும் நம்மாழ்வாரை நோக்கி அவர் திரும்பி ஆழ்வாரோடு தனக்கு இருக்கும் உறவு மாறாதுன்னு சொல்வதுதான் இந்த நான்காவது பாசுரம். நன்மையால் மிக்க நான்மறை ஆளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. அப்போ நல்ல நன்மை மிக்க தோஷத்தையெல்லாம் விட்டுட்டு குணத்தை மட்டும் எடுக்கக்கூடியவர்கள் கூட என்கிட்ட குணமே இல்லைன்னு நிராகரிச்சுட்டா, தீமை செய்தவனுக்கே நன்மை செய்வோர் கூட என்கிட்ட கருணை காட்டல, தோஷங்களே வடிவெடுத்தவன் எல்லோரும் என்னை புறக்கணித்ததால் நம்மாழ்வார் பார்த்தார், அவரை விட்டா வேறு கதியே கிடையாதுனாலாம் காக்காசுரன் மாதிரிங்கிறதுனால நம்மாழ்வாரே கருணை காட்டி அன்பு ஊட்டும் அன்னையாக, அறிவு ஊட்டும் தந்தையாக, வழிகாட்டும் தலைவனாக, அத்தனையாகவும் அவரே ஆகி பரிபூரணமாக எல்லா உறவாகவும் ஆகி ஷடகோபனா என் தாட்சியை போக்கி வாழ்ச்சி தந்த நம்மாழ்வார் அவரை விட்டு என்றும் பிரியமாட்டேன், அவர்தான் எனக்கு தலைவர் என்று தெரிவிக்கிறார். அப்படியே ஆங்கில வடிவம், Even those endowed with compassion extolled in Vedas reject me due to my shortcomings. That's why Shatakopa chose me, became my father, mother and Lord, removed my blemishes and showcased his completeness in all aspects என்பது ஆங்கில வடிவம். இந்த பாட்டு உணர்த்தும் தத்துவம் என்னன்னா, அதிகார சங்கிரகத்தில் சுவாமி தேசிகன் காட்டுகிறார், இகழாத பல்லுறவில் ஆச்சாரியனாகிய நம்மாழ்வார் நமக்கு எல்லா உறவாகவும் இருக்கிறார். அந்த உறவு என்பது இந்த இடத்துல இகழாதனா மாறாத நீங்காதன்னு அர்த்தம். ஆச்சாரியனுக்கும் நமக்கும் உள்ள உறவுங்கிறது என்றுமே மாறாது. மதுரகவிகள் எப்படி பெருமாளே வந்தாலும் ஸ்டில் எனக்கு நம்மாழ்வார் தான் தலைவர்னு சொன்னார் இல்லையா, அது போலதான் நம் ஒத்தத்தருக்கும் ஆச்சாரியனோடு சம்பந்தம் இருக்கு பாருங்க, அது என்னைக்குமே நீங்காதான். அதனாலதான் நாம வைகுண்டம் போனாலும் கூட, இப்ப மோட்சம் கிடைச்சாச்சு, வைகுண்டம் போயாச்சு, அங்க போய் பெருமாளையே சேவிக்கிறோம்னா ஆஹா நானும் ஒரு முக்தி அடைந்த ஜீவாத்மா, பெருமாளையே சேவிச்சுட்டேன். இப்போ மோட்ச நிலையில வைகுண்டத்துல ஆச்சாரியனை பார்த்து நீங்களும் ஒரு முக்தி அடைந்த ஜீவாத்மா, நானும் ஒரு முக்தி அடைந்த ஜீவாத்மா, நீங்களும் நானும் ஒண்ணுன்னு சொல்லிட்டோம்னா அதை விட பெரிய அபச்சாரமே கிடையாது. வைகுண்டம் போனாலும் ஆச்சாரியன் ஆச்சாரியன் தான், சிஷ்யன் சிஷ்யன் தான். ஏன்னா இந்த ஆச்சாரியன் இல்லைன்னா அந்த பெருமாள் நமக்கு கிடைக்க மாட்டார். அதுதான் இகழாத பல்லுறவில். அப்ப என்றுமே மாறாத, மோட்ச நிலையிலும் மாறாத பல்வகை உறவு. ஆச்சாரியன் ஒருத்தராலதான் தாயாகவும் இருக்க முடியும், தந்தையாகவும் இருக்க முடியும், தலைவனாகவும் இருக்க முடியும், அன்பும் காட்ட முடியும், அறிவும் ஊட்ட முடியும், வழியும் காட்ட முடியும். இது ஆச்சாரியனை தவிர வேறு யாராலும் முடியாது. அதனால அந்த ஆச்சாரியன் நம்ம ஏற்று அங்கீகரித்து விட்டார்னா அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு என்பது என்றும் நீங்காதுங்கிறது பாசுரத்தின் தாத்பரியம். இனி மேற்கொண்டு நம்மாழ்வார் பெருமையை அடுத்த பாசுரத்தில் அனுபவிப்போம். மதுர கவியாழ்வார் திருவடிகளே சரணம்.
நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் கருதுவராதலில் நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவராதலில் அன்னையாயத்தனாய் என்னையாடிடும் தன்மையான் சடகோபன் நம்பியே. அன்னையாயத்தனாய் என்னையாடிடும் தன்மையான் சடகோபன் நம்பியே. ஏ.